வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா தொடருவதாக சர்வதேச நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையை பகிர்ந்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் 2025 மற்றும் 2026 ஆகிய இரண்டிற்கும் இந்தியாவின் வளர்ச்சி 6.5% வலுவாக இருக்கும் என்று IMF கணித்திருந்தது. உலக வங்கி, IMF ஆகிய இரண்டிலும் கணிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் பொருளாதார செயல்திறனின் தொடர்ச்சியான வலிமை நாட்டின் முன்னேற்றத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மேலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் உலகின் சராசரி விகிதத்தை விட இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் அதிகரித்து காணப்படுகிறது. இது தொடர்பான அறிக்கையை சுட்டிக்காட்டியுள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இந்தியா தொடர்ந்து வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய விடுதலை போராட்ட வீரரும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போர் செய்தவர்களில் ஒருவருமான மாவீரர் தீரன் சின்னமலை நினைவு தினத்தை ஒட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அவர் மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் பாஜக நிர்வாகிகளும் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீரன் சின்னமலை வெள்ளையர்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போரிட்டு வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் என்று கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இதுகுறித்து எங்களது தலைவர் மற்றும் தேசிய தலைமை பதிலளிக்கும் என்றார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு நாளை ஒட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவரது உருவச் சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். தீரன் சின்னமலையின் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மலர் தூவினார். தமிழ் மண்ணில் விடுதலை கனலை மூட்டிய ஓடாநிலை கோட்டையின் ஓங்குயிர் தீரன் சின்னமலையின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவதாக தமது செய்தியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை திருவுருவ படத்திற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, MR Vijayabaskar, Rajalakshmi மற்றும் அதிமுக நெல்லை மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் அப்போது உடனிருந்தனர். தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகே உள்ள ஓடாநிலையில் உள்ள தீரன் சின்னமலையின் நினைவு மண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இது தவிர பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை, நடிகர் சரத்குமார் ஆகியோரும் தீரன் சின்னமலை உருவச் சிலைக்கு மாலை அணிவித்தனர்.
பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆங்கிலேய படைகளை தீரமிகு எதிர்கொண்ட கொங்கு மண்ணின் மைந்தனும் கொங்கு நாட்டில் ஓடாநிலை கோட்டை கட்டி ஆண்டவருமான தீரன் சின்னமலையின் நினைவு தினம் இன்று என நினைவு கூர்ந்துள்ளார். தீரன் சின்னமலையின் துணிச்சலையும் தாய்மண்ணின் மீது உள்ள அன்பையும் நினைவில் கொண்டு போற்றி வணங்குவோம் என்று வானதி சீனிவாசன் குறிப்பிட்டுள்ளார். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அருண்ஜேட்லி தன்னை மிரட்டியதாக ராகுல்காந்தி தெரிவித்த விவகாரத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவருக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தனது தந்தை ஒரு ஜனநாயகவாதி என்று அருண்ஜேட்லியின் மகன் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டினார். அருண்ஜேட்லி அப்படி யாரையும் மிரட்டமாட்டார் என்றும் இது ராகுல்காந்தியின் மிகப்பெரிய பொய் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். கவின் ஆணவ படுகொலை தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விமான நிலையம் தென் மாவட்ட மக்களுக்கும் தென் மாவட்ட வளர்ச்சிக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றார். கவின் ஆணவ படுகொலை தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்தியிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் முழுமையான விவரத்தை கேட்டு அறிவதற்காகவும் ஆறுமுகமங்கலம் செல்ல இருப்பதாகவும் செல்வ பெருந்தகை கூறினார்.